ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் மேக்ஸிமம் பதினைந்து பேர் சாப்பிடக்கூடிய கீ ரைஸ் தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு சிஸ்டர் நார்மல் அரிசியில் பத்து பதினைந்து பேர் சாப்பிடும்படி கீ ரைஸ் எப்படி செய்யணுங்கிறத கேட்டிருந்தாங்க. நம்முடைய எஸ்கே கிச்சன் சிஸ்டர்ஸ் அவங்களுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுதேன். பாருங்கள், இது நார்மல் பொன்னி அரிசி தான். அரிசி வந்து சின்னதாக இருக்கக்கூடிய அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுதான் ரம்ப இலை. இந்த இலையை வச்சு நீங்கள் கீ ரைஸ் ரெடி பண்ணினீங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். இது பஜ்ஜி மிளகாய், இதுலேயும் ஒன்று சேர்த்துக்கலாம். அடுத்து தாளிப்பதற்கு பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இது எல்லாம் எடுத்திருக்கேன். அடுத்து நல்ல ஃப்ரெஷ்ஷான அரை கப் மல்லிக்கீரை, அரை கப் புதினா கீரையும் எடுத்திருக்கேன். மூன்று டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுவுமே அதிகமாக எடுத்துக்கணும். இருபது கிராம் கேஷ்யூ, பத்து கிராம் கிஸ்மிஸ் எடுத்திருக்கேன். மூன்று மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். முக்கியமாக இதுக்கு ஐம்பது கிராம் கீ எடுத்திருக்கேன். நான் இதுக்கு முன்னாடியும் பாஸ்மதி ரைஸில் கீ ரைஸ் எப்படி வைக்கணும் அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது பார்க்காதவங்க இதில் லிங்க் கொடுக்கேன், பார்த்துக்கிடுங்க. அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இதில் நார்மலாக பதினைந்து பேர் சாப்பிடலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் கீ வைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வச்சு ஃப்ரை பண்ணினீங்கன்னா நெய்யினுடைய ஃப்ளேவர் வரும். ஆரம்பத்திலே மொத்தமாக நெய் ஊற்றிட்டிங்கன்னா நெய் அதிகமாக ஹீட் ஆகி ஆயிலினுடைய ஃப்ளேவர் வந்துடும். கீ மெல்ட் ஆனதும் இருபது கிராம் கேசியூ எடுத்து வச்சுருந்தேன். இதை எல்லாத்தையும் இதில் ஃப்ரை பண்ணுதேன். ப்ரௌனிஸ் ஆனதும் கேசியூ எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும், தீஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து எடுத்து வச்சுருந்த பத்து கிராம் கிஸ்மிஸையும் இந்த ஆயிலேயே வைக்கிறேன். கிஸ்மிஸும் பபுள்ஸ் வந்ததும் எடுத்துட வேண்டியதான். அடுத்து நீலவாக்கில் கட் பண்ணின வெங்காயத்தையும் ரெண்டு கைப்பிடி அளவு போட்டு நல்லா ப்ரௌனிஸாக வறுத்து எடுத்துடலாம். கேஷ்யூ, கிஸ்மிஸ், ஆனியன் இது எல்லாமே கீழே வறுத்தெடுத்து ஃபைனலாக கீ ரைஸுக்கு இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணினீங்கன்னா அதிக டேஸ்டியையும் நல்ல ஃப்ளேவரையும் தரும். கீ ரைஸ்ன்னு வரும்போது இந்த மூன்று பொருட்களையும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்க்கணும். ப்ரௌனிஸ் ஆயிட்டுது போதும். இதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து அதே கடாயில் நெய் சோறுக்கு தாளிப்பு பார்க்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணினது நல்லா கசக்கி போடுதேன். இந்த மாதிரி கசக்கி போட்டிங்கன்னா வெங்காயம் உதிரி உதிரியாக வரும். வெங்காயம் கிளாஸி ஆனதும் எடுத்து வச்சுருந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாசிப்பூ இது எல்லாமே இதில் சேர்க்க வேண்டியதுதான். நெய்யிலேயே ஆரம்பத்திலே போட்டிங்கன்னா தீஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூன்று டீஸ்பூன் அதையும் இது கூட சேர்க்குதேன். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். இதையுமே நல்லா பெரட்டி விடலாம். தாளிப்பு எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகக்கூடாது. தாளிப்பு அதிகமாக ஃப்ரை ஆகிட்டுனா ரைஸ் ஒயிட் கலரில் வராது. எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாய், கட் பண்ணின ரம்ப இலை, கட் பண்ண மல்லிக்கீரை, புதினாக்கீரை இது எல்லாத்தையும் இந்த இஞ்சி பூண்டு கூட சேர்த்து ஒன்றரை கிலோ அரிசியையும் மொத்தமாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்தேன். அந்த பாத்திரத்துக்கு ரெண்டு பாத்திரம் தண்ணீர் ஊற்றணும். இதே ரைஸை நீங்கள் குக்கரில் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரெண்டு பாத்திரத்துலேருந்து ஒரு கப் தண்ணீர் குறைவாக தான் வைக்கணும். தண்ணீருக்கு தேவையான உப்பு, உப்பு நல்லா தூக்கலாக இருக்கணும்.
உப்பு வச்சதும் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து கடாயை லிட் போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். தண்ணீர் எல்லாம் ஹீட் ஆகி வந்துட்டு இருக்கு. ஓரங்கள் எல்லாம் அப்படி பதஞ்சி வந்திருக்கு. மீண்டும் மூடி வைக்கலாம். நல்ல கொதி வந்ததும் அரிசியை போடணும். ம் கடாயை ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்ல கொதி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் எடுத்து வச்சுருந்த அரிசியை ஃபைவ் மினிட்ஸ் தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசி எல்லாத்தையும் இந்த கொதி வந்த தண்ணீரில் வைக்கிறேன். அரிசி எல்லாத்தையும் வச்சதும் ஒரு முறை அடி வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா கடாய் ஓரங்களில் அரிசி அப்படியே தேங்கிரும். பிறகு ஒரு அரிசி வெந்தும் ஒரு அரிசி வேகாமலும் இருக்கும். அதனால் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி லிட் போட்டு மூடி வைக்கலாம். மீண்டும் டூ மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்க, தண்ணீர் எல்லாம் வத்திட்டுது. ஒரு முறை நல்லா கிளறி விடலாம். மீண்டும் டூ மினிட்ஸ் இருக்கட்டும். கொஞ்சமாக தண்ணீர் நிற்கிது. ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்க, ரைஸ் நல்லாவே வெந்திருக்கு. ஒரு முறை நல்லா கிளறி விட்டு ரைஸ் வெந்திருக்கானே செக் பண்ணி பார்க்கலாம். ஓரளவு வெந்துட்டுது, போதும். இந்த டைம்லையே கார்னிஷ் பண்ணிடணும். அப்போ தான் அதிக ஃப்ளேவர் வரும். ஃப்ரை பண்ணின கேஷ்யூ, கிஸ்மிஸ், ஆனியன் இது எல்லாத்தையும் மேலே அப்படியே தூவி விட்டுறலாம். ஒயிட் கலர் ரைஸுக்கு கொஞ்சமாக கேரட்டும் துருவி போட்டிங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கட் பண்ணின மல்லிக்கீரை, புதினா கீரை இதையுமே இந்த ரைஸுக்கு மேலே அப்படியே சுற்றி வைக்குதேன். இந்த மாதிரி எல்லாமே வைக்கும்போது அதிக ஃப்ளேவராட்டு இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் கீயுமே அப்படியே சுற்றி விடுதேன். லைட்டாக ரைஸ் எடுத்து அப்படியே கிளறி விட்டுக்கலாம். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். லிட் போட்டு மூடி வைக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே தம்மில் வச்சுட்டேன். பாருங்கள், சோறு நல்லா செட் ஆகி வந்துட்டுது. அதிக ஃப்ளேவராட்டும் இருக்குது. பிகினர்ஸுமே இந்த மாதிரி ரைஸ் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வாவ், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு சைடிஷ் மட்டன் கிரேவி, பருப்பு சால்னா, புளிக்கறி இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.